நம்முடைய மாவட்டம் கடந்த முறை சட்டமன்ற தேர்தல்ல நூற்றி சோறு வெற்றி பெற்ற மாவட்டம் நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு சூழ்நிலை தெரியும் மத்தியிலேயே இருந்தாலும் நம்ம ஒவ்வொரு பூத்துல எப்படி ஓட்டு வாங்கி தெரியும் ஆகவே இன்னைக்கு வேலை செஞ்சா நம்மளுடைய வேலைக்கு யாரு இணை கிடையாது உங்களுடைய வேலைக்கு யாரு இது கொடுக்க முடியாது அவங்கள திறமையெல்லாம் நீங்க எங்களுக்கு தெரியும் இதுக்கு முன்னாடி எம்பிஏ எம்எல்ஏ கவுன்சிலர்கள் மேயர் சேரன் எல்லாம் ஒரு வகையில் நீக்கிதான் மாற்று கருத்துல இல்ல ஆனால் நம்ம தொடர்ந்து பாம்பஸ் தாண்டு இருந்தோம் இதை நாடு வந்து எதிர்கட்சியா இருக்கிறோம் அவங்களுக்கு தெரியும் நீ நீங்க எவ்வளவு அவமானப்படுற ஒவ்வொருத்தரும் நாங்க மட்டும் இல்லை எவ்வளவு அவமானப்படுறீங்க அதனால ஒரு போலீஸ் சேர்த்து ஒரு மேல் நடக்கிறது பொதுமக்களை பாதுகாப்பு இல்லை எங்க பார்த்தாலும் கஞ்சா வைக்கிறான் மகளிர் பாதுகாப்பு ஒரு நாளைக்கு நாளைக்கு ஒரு நாளைக்கு நாளைக்கு போகணும் அதுவும் மட்டுமல்ல நீங்க ஒரு வீவாபிக்கு போக முடியாது ஒரு மாநகராஜாவுக்கு போனா ஒரு பீவு கூட மதிக்க மாட்டேங்கிறோம் மதிக்கணும் ஆனா பொதுமக்கள் பாத்தீங்கன்னா இப்ப இருக்க கவுன்சில் வேலை சொல்றது இல்ல நம்ம யாரும் முன்னாடி வந்து உள்ளாட்சி மற்ற பகுதி வேலையே சொல்றாங்க ஏதாவது நீங்க ஏதாவது இருக்கீங்க அவனுக்கு இப்படிதான் சொல்ல போயிருக்கு ஆகவே நம்ம வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் எல்லா தொகுதியும் ஜெயிக்கணும் எடப்பாடி நல்ல கூட்டணி அமைப்பு அவரையே பண்ணாதீங்க யார் என்ன சொன்னாலும் எடப்பாடி அவர் கூட்டணி அமைப்பார் கண்டிப்பாக அம்மாவுடைய ஆட்சி தலைவருடைய ஆட்சி உறுதி இந்த ஆட்சிக்கு யார் யார் உண்மையா பாடுபடுறீங்களோ அவங்களுக்கு எல்லா பதவிகள் உண்டு நாளை கூட்டுறவு சங்கத்திலேயே உள்ளாட்சியிலேயோ திடீர்னா அது வர முடியாது யார் கஷ்டப்படுறீங்களோ அவர் கண்டிப்பா அந்த வாய்ப்பு என்ன பார்த்தோம் கவனித்தான் நான் வந்து இதுக்கு முன்னாடி அரண்மார் தெரியும் அம்மனுக்கு எல்லாருக்கும் தெரியும் எல்லாருக்கும் தெரியும் எந்த வாய்ப்பு இருந்தாலும் கண்டிப்பாக கட்சிக்காக உழைப்பவர்களுக்கு அந்த வாய்ப்பை கண்டிப்பா ஏற்படுத்தி கொடுப்போம் மாற்றுக்கிறது ஆகவே தயவு செஞ்சு நீங்க பணியாற்றுங்க அதே போல பொறுப்பாளர்கள் போட்டிருக்கு அப்படின்னா பொறுப்பாளர் பத்து மதிக்கணும் இன்னைக்கு இவங்க இப்ப பொறுப்பாளர் போட்டிருக்காங்கன்னா நான் மாவட்ட செயலர் தலைமையில செயலர் நான் மாவட்ட செயலர் அவங்களுக்கு உரிய மரியாதை கொடுக்கணும் அவங்களுக்கு உரிய மரியாதை கொடுக்கணும் அவங்களுக்கு நான் எப்படி மரியாதை அதே போல மாவட்ட செயலர் மரியாதை கொடுக்குறாங்க அவங்க எல்லாமே கூப்பிடுவாங்க

அவங்களுக்கு போட்டு நீங்க மற்றவரை போட வேண்டியது அவங்களே போடுங்க ஆனா அவங்க வேலை செய்யணும் சீனியா இருந்தாலும் சரி மூத்த மாதிரி அவங்களே போடுங்க புதுசர்களுக்கு வாய்ப்பு கொடுங்க ஆனால் முழுமையா பணியாற்றக்கூடியவங்க வாய்ப்பு போடுங்க புதுசர்களுடைய ஒவ்வொரு தலைவர் தான் உங்களுக்கு சொன்ன ஒன்பது பேர் எப்படி ரெண்டு பேர் கலந்து வந்துடுறாங்க சகோதரிகள் வர்றாங்க அதே போல ஆண் பெண் ரெண்டு வர்றாங்க அதே ரெண்டு பேர் கலந்து வர்றாங்க அவங்க அந்த பூத்துல அந்த நூறு பொறுப்பு அந்த நூறு ஓட்டை நமக்கு வாங்கிட்டு தரணும் அந்த மாதிரி இருக்கணும் தயவு செஞ்சு இருங்க அதாவது நேரங்கள் சீக்கிரம் போயிடும் நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சது இன்னைக்கு சட்டமன்ற தேர்தலுக்கு ஒரு வருடம் கூட இல்லை அவ்வளவுதான் இப்படி இருக்கிற டைம் போயிடும் தேர்தல் வந்துரும் ஆட்சி வந்துரும் உடனே உள்ளாட்சி தேர்தல் வந்துரும் எல்லாம் அப்படியே வேகமா போகும் உள்ளாட்சி தேர்தல் நம்ம மேயர் நம்ம மண்டல மண்டல தலைவர்கள் கண்டிப்பா எல்லாருமே நம்ம கவுக்கு இருந்தா மாட்டுக்கிறது எல்லாம் கிடையாது உறுதியா அதே போலதான் பேராட்சி தலைவராக இருந்தாலும் சரி அதே போல பாத்தீங்கன்னா நகராட்சி தலைவராக இருந்தாலும் சரி ஊராட்சி தலைவர்கள் சேர்மன் டிஸ்ட்ரிக்ட் தலைவர்கள் நம்ம மாடுதான் அதே போல கூட்டுறவு வங்கிக்கு வரும் எல்லாத்தையும் இந்த மாதிரி வருவாங்க இந்த முறை கண்டிப்பா எடப்பாடி இருந்தால் கூடுதலான வாய்ப்பு உடைக்கிற கண்டிப்பா கிடைக்கும் அந்த பாதுகாப்பு கிடையாது தயவு செஞ்சு இருக்கிறவங்க ஒவ்வொரு பகுதியில் இருக்கிறவங்க எல்லாம் பல தேர்தல் பார்த்தவங்க சீனியர்கள் மூத்தவர்களை மாற்றுக்கிறது இல்ல நீங்களும் இறங்கணும் யார் இந்த தேர்தல் பொறுத்தவரைக்கும் இந்த திமுக எதிர்கட்சியா இருக்காங்க எவ்வளவு ஆமாப்படுறோம் அதுல யாரும் மண்டலத்திலேயோ ரூம்ல போறக்கூடாது வீடுக்கு இறங்கணும் புதுச வரங்களை அரவணைக்கணும் புதுச வரங்களை அரவணைக்கணும் மூத்தவர்களுக்கு மரியாதை கொடுக்கணும் இளையவர்கள் யார் கட்சிகள் சேர்க்கணும் நம்மளை விட்டு ஒதுக்கணிச்சு ஒன்று சேர்க்கணும் யாரும் ஒதுக்கக்கூடாது யாரும் ஒதுக்க கூடாது எந்த தகவலையும் தான் பின்னாடி தெரிவிச்சுங்க நமக்கு எதிரி திமுக மட்டும்தான் நமக்கு எதிரி திமுக தான் செஞ்சு நீங்க ஒற்றுமையா இருந்து பணியாற்றினாட்டி மக்கள் தயாரா இருக்காங்க உங்களுக்கு தெரியும் கோவை மாவட்ட மக்களபுத்தவருக்கு சட்டமன்ற தேர்தல் வந்தால் அண்ணா நீங்களுக்கு